ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் புத்தாண்டு. நம்ம வந்து காலையிலேருந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியம் லஞ்செலாம் செஞ்சு பிள்ளைகள்லாம் வந்தாங்க. எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து நாங்கள் ஈவினிங் கிளம்பி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். நிலாவை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு. டெய்லி வீடியோ கால் பேசுவோமா, நேற்று என்னென்ன வேணும் எல்லாம் சொல்லியிருக்கு. பிள்ளைக்கு காய்ச்சலும் கூட கொஞ்சம். சரி போயிட்டு பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். வாங்க போயிட்டு வந்துக்கலாம். என்ன இருக்குன்னு பாப்போமா?
என்னோட பாரம்ல.
ராமா.
என்னது? என்ன பண்ணுச்சு?
காலைல அடி.
அது சரிதான், கடி அடியெல்லாம் உண்டு முடியல.
இல்லாம இங்கே வர்றா, டே இங்கே வர. சரி.
கிஃப்ட் கிஃப்ட் என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கு? என்ன வந்திருக்கு? இந்தா மிட்டாய் புடி.
என்ன இருக்கு?
என்னது இது?
இது எவ்வளோ? 5 ரூபாயா?
இருங்க, என்னன்னு பார்ப்போம்.
அதுதான் அவ்வளோதான் இருக்கும். இந்த மேல பேப்பர் தான் காசு.
காசு.
பேப்பர் தான் காசு.
இது என்னது? துளு இல்ல, இதுல பள்ளிடா. இல்ல இல்ல.
இல்லை இல்லை, இது அந்த இது.
இரு இரு, சொத்து.
ஆ, ஒட்டிக்கிட்டு வருது.
இருக்கு இருக்கு இருக்கு.
பரவாயில்ல, பள்ளி அவள.
இல்ல, மனுஷன் மனுஷன் தான்.
பிளாஸ்டிக்ல இருக்குது.
இந்த நீ எடுறா, நீ எடுறா. அப்படி அப்படி அப்படி.
இது எப்படி?
அப்பா, சளி சளி.
போய் தண்ணியிலே நின்னா அப்புறம் என்ன பண்ணும்? ஆ ம்.
ஏ காரு.
இதுதான் இருக்கும்.
இந்த மிட்டாயி காருடா. இந்த காரை பிரிச்சு பார்ப்போம். ஏன் ரெட் கலர்? உன் ட்ரெஸ்ஸும் இதுவும் ஒரே கலராக இருக்குல்ல. உன் ட்ரெஸ்ஸும் இந்த காரும் ஒரே கலர் தான்.
சரி இல்லாமா, அத்தை விட்டு போமா. டே இல்லாமா, இங்கே வர்றா. அத்தை விட்டு போமா, வாரியா? சரி அமுல வா.
அதானே.
அமுல வா, நிலா கூட்டிட்டு வா போ.
உங்க அம்மா போய் பயமுறுத்து. உங்க அம்மா போய் பயமுறுத்து. விடு விடு, உங்க அம்மா பயமுறுத்துவோமா?
நீங்க பயப்படுத்தணும், அது தொட்டா பயப்படும்.
சோத்துல அடிக்கிட்ட.
நிலா மேல போட்டுமா?
பயப்படுது.
துளு துளுன்னு இருக்குல்ல. நாங்க வந்துட்டு இங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து நிலாவோட விளையாடிட்டு இருக்கேன்டா. சரி, என்னது?
அத்தை மாமாவும் உனக்கு நீ சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா வடையும் வடையும் அப்புறம் இன்னொன்னு என்ன?
என்ன வேணும்? அது எடுங்க, அது எங்கடி?
என்ன வேணும்டா?
அந்த பொம்மை அடிச்சிச்சு.
கீழே உண்டுக்கு வேணும்.
இந்தா கிடக்கு பாரு.
இங்கே அங்கே பாரு, அத்தையே பாரு எப்படி ஓடு ஓடு.
இங்க பாரு, இந்த பாரு.
நிறைய வருதே இப்ப.
முட்டாய் வச்சுட்டு முடிக்க வச்சுட்டு. இங்க வா, இங்க வா, இங்க. அம்முலு.
இங்கே வாடா, இங்கே வா. ம்.
ஐயா வந்துட்டு, ஐயா வந்துட்டு, ஐயா வந்துட்டு, ஐயா. பெரியம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆ சரிதா. ஆ பரவாயில்ல.
நிலாமா, அப்போ அம்முக்குட்டி எங்கடா? நிலாமா, டேய் நிலாமா, இங்கே வர்றா. அம்முக்குட்டி எங்க? ஆ, அங்கே நிற்குதாடா? இங்கே? ஆமாண்டா, அங்கே நிற்கிறா. சரி, மாமா தூக்கிட்டு போட்டுமா? சரி சரி, மாமா பிடிச்சிட்டு போகிறேன். சரி, ஒன்றே ஒன்று பிடிச்சிட்டு போகிறேன்டா.
ஏய்.
மாமா கூட அவன் கூடப்பா.
அப்பா சளி.
நீங்க ஊதுங்க, நீங்க ஊதுங்க.
அதுக்கு ஊதுதெல்லாம் பாப்பாவுக்கு.
இப்போ ஊதுறியா? மாமாட்ட சேர்ந்து ஊதுறியா? ஊது.
நிலா ஊதிட்டா, ஊதிட்டா, ஊதிட்டா.
மாமாட்ட சேர்ந்து ஊதுறியா? ஊது.
ஊ.
இப்போ ஊதுறியா? ஊது, ஊது. ஊது. ஊது, ஊது, ஊது. சரி.
சளி.
மாமாட்ட போமா? ஆ? இப்போ போமா? பைக்கில் போமா? இப்போ போமா? காலையில் போமா? ஏண்டா, இப்போ போமா? காலையில் போமா? இப்போ போமா? காலையிலையா? இதே இருமா வருது பாரு. உள்ளே போயிருவோமா? வா, உள்ளே போயிருவோம் வா. பனி பனி.
ம், உள்ளே போங்க. ம், நல்லா பொழுது போயிடுச்சு பாருங்க. இப்படி தான் இருக்குது ஊர் இப்போ.
இப்போ பனி இருமா, வெளில வர முடியாது. இப்படியே இருக்கட்டும்.
இங்கே இருங்க, எங்கள் வீட்டை ஆடலாம். இப்போ தான் வருது எல்லாம் ஈவினிங். எங்கள் அம்மா வந்து உளுந்து புடச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் எங்கள் அம்மா அப்பா தான். போ போ, தே தே, சு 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 சு.
என்னடா இருந்தாலும்?
ஏ பொம்மை.
அப்பா சூப்பரா இருந்தாரு. எப்படா வாங்குனது?
ஏ ஏ, என்ன யாரோடது? மாமாவோடதா? யாரோட வண்டி அது? ஆ, யார் வண்டி? நிலாவோட வண்டியா? ம், ஓட்டு பார்ப்போம். எப்பா எப்பா எப்பா. ஆனா சேட்டை.
போதுமா?
போ. சளி.
சளிதான் நிமிஷத்துக்கு ஒரு.
எங்கள் அப்பா கடைக்கு போயிட்டு வருதாம்மா. எப்பா எப்பா, வந்து சளி, ஐயோ.
என்னடா?
தூக்கமா, தூக்கம்.
எங்க உட்காரு? நான் இங்க உட்காரவா? நீங்க உட்காருறியா? உட்காரு. பின்னாடி உட்காரு.
எங்க, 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 எங்க? பின்னாடி ஏறுதா?
ஏறுது.
எங்க, எங்க? ஆடு, ஆடு.
ஏறி உட்காந்துருமா.
ஆ, ஏறு, நவருவா. இந்த அங்கிள நான் எங்கே வீடியோ எடுக்கிறது? எப்படி யாரா ஓட்டுறது? மாமா ஓட்டுறாங்களா? ஈட்டி மாமா உக்காந்துடாத மாமா, உடஞ்சி போயிடும்.
போதுமா?
ஆ, நான் அத்தையா, நானும் வந்து ஏறட்டா அதில்?
ஏன் அத்தை தான் ஓட்டணுமா?
எங்க? ஏ பாவி, என்னய்யா ஓட்ட சொல்கிற அமுலு?
சரி, நீ வா, நீ வா, நீ ஓட்டு. இடிச்சுக்கிட்டியா?
ஒரு டம்ளர்ல போட்டு வச்சிருக்க பாரு.
மாமா போய் மோதுவோமாடா. எங்க, எங்க? எங்க அம்மா, அடுத்து அம்மாவை. அடுத்து மாமாவை. அடுத்து யாரை விடுவோம்? அம்மாவே.
எவ்வளவு ஒரு பாசம் அம்மா மேல.
சரி, டீ குடிப்போமா? இரு, நான் இறக்கி விடுறேன், இறக்கி விடுறேன்.
இருமலும் நிக்கல, ஆட்டமும் நிக்கல. ஆ?
உட்காரு, உட்காரு, உட்காரு. இது யாரு வாங்கி தந்தா? அப்பாவாடா? யாருப்பா? எங்கப்பா? உங்க அப்பாவா? ஆ? சாந்தா அப்பாவா? உனக்கு ஐயா பிடிக்குமா, ஆத்தா பிடிக்குமா? ஆத்தா பிடிக்குமா? ஐயாவா? ஐயா எங்க? சவுண்ட் வருதா உள்ள?
உள்ள ஏதோ கிடக்கு, மணி மாதிரி ஏதோ இருக்கு.
ஏன்பா சோகமா இருக்க? எங்க அப்பா சோகமா.
எந்திரிச்சு தூங்கி.
அடுத்து சோகமா இருக்குன்னு கேக்குறீங்க.
பாய்.
இந்த இங்க வந்து சொல்லு, வா. இங்க வா, பாய் சொல்லு.
பாய். அப்பா கூட, அப்பா கூட எல்லாம் இருக்கா?
ஆ, வா. இந்த கையில, இந்த கையில, இந்த கையில.
வெக்கம் வந்துட்டு, வெக்கம் வந்துட்டு, அவ்வளோதான்.
இந்த பலூன் எப்போ வேணாலும் ரெடியா இல்லை பலூனு.
அப்பா வந்துட்டா, அப்பா வாங்கலாம்ல.
இல்லை இல்லை, இதில் வேணாம், அன்னைக்கு போகல.
அதான் கோயில்ல அன்னைக்கு வீடியோ நான் பார்த்தேனே, அதுல இருந்தது. நாங்கள் வந்துட்டு இன்னைக்கு இப்போ எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். நிலாவை பார்த்தோம், நிலாவோட விளையாண்டாச்சு. இன்னும் ஒரு இப்போ மணி என்ன 6:30 ஆகுது. ஒரு 7 மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்பிடுவோம். 7 மணிக்கெல்லாம் நாங்கள் போயிடுவோம் தானேடா? எப்பா, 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 எப்பா.
எப்பா. ம்.
சரி, நீ மாமா வீட்டுக்கு வரல தானே? இங்க பாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம்.
பாய், அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து வருடப்பிறப்புக்கு வந்து நம்ம வீட்டில் இன்னைக்கு ரொட்டீன் ஒர்க் வீடியோ எடுத்திருக்கோம். அது வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோல வரும்.